வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, கோவில்களில் கொடி மரம் ஏன்? நம்முடைய பழமையான கோவில்களில் கோபுர வாசல்கள், பலிபீடம், கொடிமரம் என்பது கண்டிப்பாக அமைய பெற்றிருக்கும். இதில் கிழக்கு கோபுர வாசல் வழி நுழைந்தவுடன் முதலில் நம் கண்ணில் படுவது பலிபீடம். இந்த இடத்தை அடைந்து நீங்கள் உங்களின் ஆணவம் என்கின்ற அகந்தையை முதலில் பலியிட வேண்டும். பின்னர் தான் பிறவற்றை வணங்க வேண்டும். இதில் பலிபீடத்திற்கு அருகாமையில் அமைய பெற்றிருப்பதுதான் கொடிமரமாகும். மிக நீண்ட உயரமான ஒரே மரத்தின் தண்டு பகுதியால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த கொடிக்கம்பம் அல்லது கொடிமரம். கொடி கம்பத்திற்கு என்றே சில சிறப்பான மரங்கள் இருக்கின்றன. அவைகளை முறையாக இனம் கண்டறிந்து எடுத்து வந்து பலிபீடத்திற்கு அருகாமையில் நட்டு வைப்பார்கள். இந்த மரத்தின் வெளிப்புறம் தங்க முலாம் தகடுகள் அல்லது வெள்ளி முலாம் தகடுகள் பதிக்கப்படுவது பிற்கால நடைமுறைகள். சரி, இந்த கொடிமரம் கோவிலில் எதற்காக நிறுவப்பட்டது? அதன் பெயரிலேயே அர்த்தம் இருக்கிறது. இந்த கம்பத்தில்தான் திருவிழா காலங்களில் கொடி ஏற்றப்படுகிறது. இதை கொடியேற்ற நிகழ்ச்சி என்று அனைத்து பிரபலமான கோவில்களிலும் செய்து வருகிறார்கள். திருவிழா துவங்கிவிட்டது என்பதை அறிவிக்கும் விதமாக செய்யப்படும் முதல் செய்கை இந்த கொடிமரத்தில் கொடி ஏற்றுதல் ஆகும். அந்தந்த கோவில் வழக்கப்படி வெவ்வேறு சின்னங்கள் பொறிக்கப்பட்ட கொடி ஒன்று ஏற்றப்படுகிறது. சிவன் ஆலயங்களில் நந்தி உருவம் பொறித்த கொடி ஏற்றப்படுகிறது. வைணவ ஆலயங்களில் கருடக் கொடி ஏற்றப்படுகிறது. எனவே கொடிமரத்தின் முக்கிய தேவை என்னவென்றால், கோவில் திருவிழா காலத்தை மக்களுக்கு அறிவிப்பு செய்யும் ஒரு குறியீடு என்று புரிந்து கொள்ளுங்கள். சரி, கொடிமரம் என்கின்ற இந்த அமைப்பு இதற்காக மட்டுமா ஏற்படுத்தப்பட்டது? கண்டிப்பாக இல்லை. இதன் பின்னணியில் ஆழமான தத்துவ உண்மை மறைந்திருக்கிறது. அந்த தத்துவ உண்மை என்ன என்பதை வரும் அடுத்த பதிவில் விளக்குகிறேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.